Hello friends, welcome back to Dream World channel. இன்றைக்கி நம்ம ட்ரீம் வேர்ல்டு சேனலில் நம்ம திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை ஏரியாவில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு சொந்த வீட்டை பற்றி தாங்க இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்கு, இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன, இந்த வீட்டை பற்றின ஃபுல் டீட்டெயில் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து லோ பட்ஜெட்டில் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ நம்ம ஷோக்குள்ளே போகலாம். நம்ம நிறைய பேர் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் நமக்கு வந்து வீடு வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு தரமான சொத்தை தாங்க இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் வடமதுரையிலேருந்து தென்னம்பட்டிக்கு போகிறதுக்கு முன்னாடி பிளாத் ஏரியாவில் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குங்க. பிளாத் ஏரியாவிலேருந்து அதிகபட்சமே நமக்கு ஒரு நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ் தான். அந்த டிஸ்டன்ஸில் இந்த வீடு வந்து நமக்கு வந்து அமைஞ்சிருது. வீடியோவோட எண்டில் உங்களுக்கு வந்து இந்த வீட்டுக்கும் மெயின் ஹைவேஸுக்கும் உள்ள டிஸ்டன்ஸை வந்து காட்டுறேன். பிளாத் ஏரியாவுக்கு வர்றதுக்கான மெயின் என்ட்ரன்ஸ் ரோடு இதுதான். வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இருபத்தி மூணு அடி ரோடு ஃபேஸிங் வந்து நமக்கு தாராளமாக கிடைக்கிது. இந்த வீட்டோட லேண்ட் ஏரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து நாலாயிரத்தி நூற்றி ஐம்பது சதுரடி லேண்ட் ஏரியாவில் ஒரு நாலாயிரத்தி ஐநூறு சதுரடி பில்டப் ஏரியாவாக நமக்கு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கட்டியிருக்காங்க. இந்த வீட்டோட என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து கடை போடுறதுக்கு தகுந்த மீனிக்கு ஃபெசிலிட்டியோட என்ட்ரன்ஸ்லேயே நமக்கு வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நாலு ஃப்ளோர் இருக்குங்க. நாலு ஃப்ளோர்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு எட்டு வீடுகள் அமைஞ்சிருக்கு. இது மட்டும் இல்லாமல் மாடியில் வந்து சிங்கிள் பெட்ரூமோட ஒரு மூணு வீடு வந்து ஃபுல்லாக கிடச்சிருது. இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போய் வீட்டை பற்றின மற்ற ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். வீட்டை சுற்றிலும் பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக வந்து நமக்கு வந்து காம்பவுண்ட் வால் கொடுத்துட்றாங்க. அதே போல் வந்து போர் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. சுற்றிலும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இருபது டு முப்பது தென்னை மரம் வந்து நமக்கு வந்து கிடச்சிருது. அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு முன்னாடி நல்லா ஸ்பேஸ் வந்து நமக்கு கிடச்சிருதுங்க. நல்லா வந்து இடம் வந்து ஃப்ரண்ட்லேயே கிடச்சிருக்கு. நம்ம கார் பார்க்கிங்காக இருக்கட்டும், இல்லை மற்ற விஷயங்களாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து நல்ல ஃபெசிலிட்டியோட நமக்கு கிடச்சிருக்கு. வீட்டுக்கும் காம்பவுண்டு வாலுக்கும் இடையில பார்த்தீங்க அப்படின்னா ஆறு அடி கேப்பில் வந்து நமக்கு வந்து அமைஞ்சிருக்கு. அந்த சைடு ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தென்னை மரம் தான், இலை மரமாக வந்து நமக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. இதுதான் முன்னாடி வந்து கடை போர்ஷனோட நமக்கு வந்து கிடச்சிருது. இந்த வீட்டோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு கோடியே அறுபது லட்சம் ரூபா சொல்கிறாங்க. நெகோஷியபிள் தான், ஃபிக்ஸடு வந்து கிடையாது. விலையை வந்து நம்ம பேசி குறைச்சி நம்ம வந்து வாங்கிக்கலாம். இன்றைக்கி நம்ம ஹைவேஸுக்கு பக்கத்தில் நியர்பையாக அமைஞ்ச ஒரு தரமான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் அமைஞ்சிருக்கக்கூடிய வீட்டை தான் இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. வீட்டை சுற்றிலும் வந்து நான் உங்களுக்கு வந்து வீடியோவில் காட்டிடுறேன். அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே போய் வீட்டில் இருக்கக்கூடிய போர்ஷன் எல்லாமே தெளிவாக காட்டுறேன்.
இங்கே பார்த்தோம் அப்படின்னா தனித்தனியாக வந்து நமக்கு இபி ப்ரொவிஷன் வந்து நம்ம கொடுத்துட்றாங்க. First floor, second floor, third ஃப்ளோர்னு சொல்லிட்டு குடியிருக்கிறவங்க வந்து டைரெக்டாக வந்து நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். மொத்தம் வந்து எட்டு வீடு இருக்குங்க. எட்டு வீடுமே பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வாடகை பர்பஸில் அமைஞ்சிருக்கு. மந்த்லி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு நாற்பதனாயிரம் ரூபாயில இருந்து ஒரு அறுபதனாயிரம் ரூபா வரைக்கும் நம்ம வந்து மந்த்லி வந்து பார்த்துக்க முடியும் வாடகைக்கு விட்டோம் அப்படின்னா. ஆல்ரெடி வந்து குடி இருக்காங்க. ஒரு எமர்ஜென்சி பர்பஸ்னால தான் இந்த வீட்டை வந்து நமக்கு வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. இந்த வீடு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம வந்து லோன் போட்டு வாங்கிக்க முடியும். ஏன்னா இந்த இடம் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு டிடிசிபி அப்ரூவ்டோட நமக்கு வந்து கிடச்சிருக்கு. வீட்டை சுற்றிலும் வந்து நிறைய ஃப்ளாட்டுகள்லாம் இருக்குது. எல்லாமே வந்து டிடிசிபி அப்ரூவ்டோட தான் ஃப்ளாட் எல்லாமே இருக்குது. இப்போ நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறது நல்லா ஸ்பேசியஸான கார் பார்க்கிங் ஏரியா. இந்த கார் பார்க்கிங் ஏரியாவோட சைஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இருபத்தி நாலுக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு வந்து கிடச்சிருது. அதே போல் கீழே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ரெண்டு வீடுகள் வந்து அமைஞ்சிருக்குங்க. எல்லா வீட்லேயுமே வந்து ஆளுக வந்து குடியிருக்காங்க. ஸோ அதனால் நம்ம வீட்டுக்குள்ளே போய் வந்து பார்க்க முடியாது. மாடியில் மட்டும் ஒரு போர்ஷன் வந்து நமக்கு ஓப்பனாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம அங்கே போய் பார்க்கலாம். அது வந்து டபுள் பெட்ரூம் ரூமு. இங்கேயும் வந்து ஆளுக வந்து நமக்கு வந்து குடியிருக்காங்க. இன்றைக்கி நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில், அதுவும் வடமதுரையில் ஹைவேஸுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தரமான சொத்தை பற்றி தான் இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த வீட்டை பற்றின ஃபர்தர் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும், இல்லை இந்த வீட்டை விசிட் பண்ணி பார்க்கணுன்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமாக எங்களுடைய சேனலுக்கு கால் பண்ணுங்கள். நாங்களே உங்களுக்கு கூட்டிகிட்டு போய் வந்து காட்டுறோம். திண்டுக்கலை பொறுத்த வரைக்கும் லோ பட்ஜெட்டில் வீடு, தோட்டம், ஃப்ளாட்டுன்னு சொல்லி நம்ம சேனல் மூலியமாக ப்ரொமோட் பண்ணி சேல்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்டு மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் எல்லாமே உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நேரம் கிடைக்கும்போது நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது இந்த வீட்டில் மே போர்ஷனில் தான் வந்து ஃப்ரீயாக இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரு, ஃபஸ்ட்டு ஃப்ளோரு, அப்புறம் செகண்ட் ஃப்ளோர்னு சொல்லிட்டு மூணு ஃப்ளோர்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ரெண்டு ரெண்டு வீடுகள் வந்து கிடச்சிருது. அதுவும் டபுள் பெட்ரூமோட தான் நமக்கு வந்து கிடச்சிருக்கு. மாடியில் நாலாவது ஃப்ளோர் இருக்குது. அங்கே வந்து சிங்கிள் பெட்ரூமோட நமக்கு மூணு ரூம்ஸ் வந்து செப்பரேட்டாக வந்து நமக்கு கிடச்சிருது. வீட்டோட என்ட்ரன்ஸில் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ரெடிமேட் டோர் தான் போட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஸ்பேசியஸான லிவிங் ஹால். இந்த லிவிங் ஹாலோட சைஸ் வந்து இருபதுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாக கிடச்சிருது. அதே போல் கிச்சனும் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு நல்லா ஸ்பேசியஸாக நல்லா காம்பேக்டாக வந்து இருக்கிற மாதிரி பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கட்டியிருக்காங்க. நல்லா ஸ்பேஸ் வந்து நமக்கு ஓரளவுக்கு விட்ருக்காங்க. தேவையான அளவுக்கு செல்ஃப்ஸும் கொடுத்து நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு கிரானைட் ஸ்டோன்ஸை யூஸ் பண்ணி பண்ணாமல் கபோர்டு ஒர்க் மூலியமாக பண்ணியிருக்காங்க. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு சிங்கிள் பெட்ரூம் வந்து நமக்கு வந்து கிடச்சிருது. இதோட சைஸ் வந்து பத்துக்கு எட்டு அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே நல்லா காம்பேக்டாக நமக்கு வந்து கிடச்சிருது. வீட்டோட ஃப்ளோரிங்க்கு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே சிமெண்ட் தளம் தான் போட்டிருக்காங்க. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் தான். இந்த மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் வந்து பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே கிடச்சிருது. அட்டாச்சு பாத்ரூமோட நமக்கு வந்து கிடச்சிருது. இந்த பெட்ரூமில் வென்டிலேஷனுக்கு தகுந்த மீனிக்க ஸ்பேசியஸான நமக்கு வந்து விண்டோஸ் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து அட்டாச்சு பாத்ரூமும் கொடுத்துருக்காங்க. அது வந்து வெஸ்டர்ன் டைப் மெத்தடில் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. தேவையான அளவுக்கு வந்து செல்ஃப்ஸ் எல்லாமே வந்து கபோர்டு ஒர்க்கில் நமக்கு அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே போல் ரெண்டாவது பெட்ரூமுக்கு வந்து டாய்லெட் வந்து லிவிங் ஹால் ஏரியாலேயே ஆக்சஸ் பண்ணுற மாதிரி நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதான் இங்கே வந்து நமக்கு வந்து டாய்லெட் கொடுத்துருக்காங்க. அதுக்கு பக்கத்துலேயே வந்து நமக்கு வந்து செல்ஃப்ஸுமே கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக நம்ம வந்து ஃபோர்த்து ஃப்ளோருக்கு போய் நம்ம அதை பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீட்டில் வந்து ஆளுங்க குடியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து நம்ம உள்ளே போய் வந்து பார்க்க முடியாது. இப்போ நம்ம மாடிக்கு போய் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வீட்டுக்குமே தனியாக வந்து வாட்டர் டேங்க் ப்ரொவிஷன் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இபி ப்ரொவிஷனுமே வந்து நமக்கு தனியாக கிடச்சிருது. ஸோ நீங்கள் வாடகைக்கு விட்டீங்க அப்படின்னாலும் நீங்கள் வே மேற்கொண்டு எந்த வேலையுமே நீங்கள் பண்ண தேவையில்ல. ஏன்னா வீட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா ஒர்க்குமே வந்து ஆல்மோஸ்ட் பண்ணிட்டாங்க. அடுத்ததாக இப்போ நம்ம மாடிக்கு போய் சிங்கிள் பெட்ரூமோடு அமைஞ்சிருக்கக்கூடிய மூணு ரூம்ஸை வந்து நம்ம தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீட்டோட ஒவ்வொரு பால்கனி வியூஸ்லேயும் நமக்கு எஸ்எஸ் பைப்பு தான் நமக்கு போட்டிருக்காங்க. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா மேலேயே வந்து நமக்கு வாட்டர் டேங்க் வந்து ஒவ்வொரு ரூம்ஸுக்கும் தனியாக நமக்கு செப்பரேட்டாக கிடச்சிருது. மொத்தம் வந்து மூணு ரூம் வந்து அமைஞ்சிருக்குங்க. இது எல்லாமே சிங்கிள் பெட்ரூமோட நமக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நமக்கு கிடச்சிருது. நீங்கள் இப்போ வீடியோவில் பார்க்கும்போது தெரியும், நான் ஆரம்பத்துலேயே வந்து டிடிசிபி அப்ரூவ்டோட ஃப்ளாட் அமைஞ்சிருக்குன்னு சொல்லி சொன்னேன். அதே போல் வீட்டை சுற்றிலும் பார்த்தீங்க அப்படின்னா குடியிருப்பு பகுதிகள் வந்து ரொம்பவே அதிகங்க. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். இதுதான் அந்த வீட்டுக்கு வர்றதுக்கான என்ட்ரன்ஸ் ரோடு. இதிலேருந்து ஸ்ட்ரைட்டாக போனோம் அப்படின்னா நமக்கு வந்து பிளாத் ஏரியா வந்துடும். மொத்தம் வந்து அஞ்சு வாட்டர் டேங்க் வந்து வச்சுருக்காங்க. மேலே பார்த்தோம் அப்படின்னா சின்னதாக வந்து ஒரு ரூம் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் அது வந்து வாடகைக்கு வர்றதுக்காக இல்லை, அவங்களோட ஸ்டோரேஜ் ரூம் மாதிரி பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. நான் வீடியோவில் தெளிவாக காட்டுறேன். அந்த திண்டுக்கல் டு வடமதுரையில் இருந்து நம்ம ஒட்டஞ்சத்திரம் வரைக்கும் போகும் பார்த்தீங்களா, எரியோடு லைனில் அந்த மெயின் ரோடை வந்து உங்களுக்கு வந்து தெளிவாக காட்டுறேன். சுற்றிலும் சரௌண்டிங்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும்.
மலை அடிவாரத்துக்கு கீழே இயற்கை அழகோட நமக்கு வந்து அமைஞ்சிருக்கு. நான் ஜூம் பண்ணி காட்டுறேன், உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்கள். இந்த வீட்டோட விலை வந்து ஃபிக்ஸடு கிடையாதுங்க. விலையை வந்து நம்ம பேசி குறைச்சி வாங்கிக்கலாம். அதே போல் இந்த வீட்டுக்கு வந்து முன்பணம் வந்து நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். லோன் போட்டு எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம ஒரு லட்ச ரூபா கூட கொடுத்துட்டு மிச்ச அமௌண்ட்டை வந்து லோன் போட்டு வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதான் இந்த மெயின் ரோடு, வடமதுரை மெயின் ரோட்டில் இருந்து டைரெக்டாக தென்னம்பட்டி டு ஒட்டன்சத்திரம் போகிற லைனு. இது வரைக்கும் எங்களுடைய வீடியோவை பொறுமையாக பார்த்த அனைத்து வியூவர்ஸுக்கும் எங்களோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இதே மாதிரி ஒரு லோ பட்ஜெட்டில் அமைஞ்ச ஒரு தரமான ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ட்ரீம் வேர்ல்டு சேனல். நன்றி, வணக்கம்.